வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து செங்குன்றத்தில் புரட்சி பாரதம் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர். சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசியதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பல்வேறு கட்சிகள் போராட்டங்கள் நடத்தி வருகின்றன. அதன் தொடர்ச்சியாக சென்னை செங்குன்றம் பேருந்து நிலையம் அருகே திருவள்ளூர் வடகிழக்கு மாவட்ட புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் மாவட்ட கழக செயலாளர் KNL Kumar தலைமையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் மதன்குமார், மாநில நிர்வாகிகள் அசோகன், தூத்துக்குடி முருகேசன், ரகு, சுகுமார், பார்த்திபன், வழக்கறிஞர்கள் கிருஷ்ணகுமார், திருநாவுக்கரசு, கெஜா, பவுல்ராஜ், சுரேஷ்குமார் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட புரட்சி பாரதம் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். சட்ட மேதை அம்பேத்கரை அவதூறு பேசிய அமித்ஷாவை கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, கேடி அரசு, பதவி விலகு, பதவி விலகு. அம்பேத்கர் இல்லாத மானங்கெட்ட அரசு, மத்திய அரசு, மானங்கெட்ட அரசு, மண்டியிடு, மண்டியிடு, அம்பேத்கரிடம் மண்டியிடு. மோடி அரசு, மத்திய அரசு, மண்டியிடு, மண்டியிடு, அம்பேத்கரிடம் மண்டியிடு. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் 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 பீம், ஜெய் மூர்த்தியார், ஜெகன் மூர்த்தியார், ஜெகன் மூர்த்தியார். சிறை செல்ல, சிறை செய்ய, போராட, தயார், தயார், போராட.